எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jenny. Welcome to Jeni's world. இன்றைக்கி நம்ம ஆலு பஜ்ஜி, அதாவது உருளைக்கிழங்குல வித்தியாசமான முறையில் பஜ்ஜி எப்படி செய்யலாம்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த பஜ்ஜி ரொம்பவே டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு இது ஒரு நல்ல ரெசிபி. நீங்கள் இது வரைக்கும் ஜெனிஸ் வேர்ல்டை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு பஜ்ஜி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு பஜ்ஜி பண்ணுறதுக்கு நான் ஒரு 1/2 கிலோ உருளைக்கிழங்கை அவிச்சு இந்த மாதிரி துருவி எடுத்துருக்கிறேன். துருவி எடுக்கலைன்னா கூட நல்லா நீங்கள் மசிச்சு எடுத்தாலும் ஓகே தான், கட்டி இல்லாமல் பார்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் எடுத்து அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் சீரகம் தாளிச்சிக்க போகிறோம் நம்ம. 2 பொடியை நறுக்கின வெங்காயம், 1 இன்ச் இஞ்சி தட்டி எடுத்தது, 8 பல்லு பூண்டு அதையும் தட்டி சேர்த்துக்கிறோம். 3 பச்சை மிளகாய் அதையும் தட்டி எடுத்துக்கிறோம். ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் வத்தல் பொடி, 1/2 டீஸ்பூன் தனியா பொடி, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, உப்பு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்குக்கும் உப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலா எல்லாமே ஈவனாக நமக்கு வெங்காயத்தில் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. ஈவனாக எல்லா மசாலாவும் அப்படியே நமக்கு உருளைக்கிழங்குல நல்லா மேஷ் ஆகிற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம மசாலாவில் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ண பிறகு இதை ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற வச்சுருங்க. ஆற வச்ச பிறகு நம்ம உருண்டை பிடிச்சி பஜ்ஜி செய்ய போகிறோம். லாஸ்ட்டில் நம்ம மல்லித்தழை தூவி விட்டுறலாம். இதிலிருந்து நம்ம குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சி தட்டி எடுத்துக்க போகிறோம். அழகாக நீங்கள் வட்டமாக சின்னதாக தட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் நமக்கு உருளைக்கிழங்கு பஜ்ஜி ரெடி ஆயிரும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக தட்டி எடுத்துக்கோங்க. பஜ்ஜி மாவு ரெடி பண்ணுறதுக்கு நான் 1 டீஸ்பூன் உப்பு எடுத்துக்கிறேன், 1/4 டீஸ்பூன் மஞ்சள், 1/2 டீஸ்பூன் வத்தல் பொடி, 2 சிட்டிகை பேக்கிங் சோடா, 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக தண்ணி. இது எல்லாத்தையும் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. 1 கப் கடலை மாவு சேர்த்துக்கலாம். 1/4 கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவை நீங்கள் இந்த பதத்தில் நம்ம பசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. மாதிரி நம்ம அழகாக ரவுண்டாக பிடிச்சி வச்சுருக்கோம். இதை அப்படியே பஜ்ஜி மாவில் மிக்ஸ் பண்ணி நம்ம பஜ்ஜி சுட போகிறோம். கையில் எடுத்து போடுறத விட ஒரு ஸ்பூனை வச்சு எடுத்து போட்டிங்கன்னு சொன்னால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி அதை உள்ளே போட்டுட்டு இதில் அப்படியே மாவை மேலே போட்டு கீழேருந்து அப்படியே தூக்கிட்டிங்கன்னு சொன்னால் அப்படியே மாற்றி போட்டுருங்க. சுவையான உருளைக்கிழங்கு பஜ்ஜி ரெடி. நம்முடைய சுவையான உருளைக்கிழங்கு பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் ஸ்நாக்குக்கு இது வந்து ஒரு நல்ல ஐட்டம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக அதே நேரத்தில் நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். பிள்ளைகளுக்குமே இது ரொம்ப பிடிக்கும். Because உருளைக்கிழங்கு வந்து நம்ம எந்த டிஷ் செய்யும் போதுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறதும் நமக்கு ரொம்ப ஈஸி. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.